அசோதா கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு பணக்கார குடும்பம் வசித்து வந்தாங்க. தனத்துக்கு வினோத்துங்கிற ஒரு மகன் இருந்தான். மருமக பேரு ரேவதி. இவ ஏழை வீட்டு குடும்பத்தை சேர்ந்தவ. ஆஃபீஸ்க்கு போயிட்டு வருமா. வினோத் போனதும் மாமியார் கொடுமை ஆரம்பிச்சிருச்சு. ரேவதி உட்கார்ந்துருந்தா. அப்போ
ஏய் ரேவதி, இங்க வா.
இந்த வரேன் அத்தை. என்னங்க அத்தை?
ஏய் ரேவதி, போ, போய் பாத்திரம்லாம் கிடக்கு, போய் கழுவு போ.
சரிங்க அத்தை.
ஏனங்கழுவ கிச்சனுக்கு போனான். ரேவதி புலம்பிக்கிட்டு ஏனங்கழுவுனான். அவ கழுவி முடிச்ச உடனே அவ மாமியார் காரி அங்கேருந்து வந்தா.
என்ன ரேவதி, ஏனெல்லாம் கழுவிட்டியா? போ போ, போய் துணியை துவ.
மாமியார் காரி அடுத்தடுத்த வேலை அவளுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தா. எப்படி ரேவதி துணியை துவைக்க வந்தா. துவைச்சு முடிச்சுட்டு துணி எல்லாத்தையும் அவ காய போட பின்பக்கம் போனான். துணி எல்லாத்தையும் காய போட்டுட்டு அவங்க மாமியார்கிட்ட ரேவதி போனான்.
முடிச்சிட்டேன் அத்தை.
முடிச்சிட்டியாடி அம்மாடி, போய் வீட்டை பெருக்கு.
ரேவதி வீட்டை பெருக்கினான். அவ எல்லா வேலையும் செஞ்சு ரொம்ப சோர்ந்து போயிட்டா. வினோத் வீட்டுக்கு வந்தான்.
என்னங்க, உங்க அம்மா டெய்லியும் இந்த வேலை செய் அந்த வேலை செய்யுன்னு சொல்லிட்டே இருக்காங்கங்க. என்னால முடியல.
அதெல்லாம் இல்லை, எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் செய். வினோத் கோவமா பேசிட்டு போயிட்டான். ரேவதி அழுதுகிட்டே இருந்தா. மறுநாள் ஆச்சு. அதே மாதிரி மாமியார் குடும்பம் ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு வேலையாக அவளுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தா. கிச்சனுக்கு வந்து டீ போட்டுவான்னு சொன்னான். இது என்ன டீயா அப்படின்னு ரேவதியை திட்டிட்டா. ரேவதி ரூமுக்கு வந்து அழுதுகிட்டே இருந்தா. இப்படியே நாளுக்கு நாள் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்படி இருக்கையில ஒரு நாள் எப்பவும் போல மாமியார் வேலை சொல்ல ரூமுக்கு வந்தா. வேலையும் சொன்னான்.
ஏ ரேவதி, என்ன தூங்கிட்டியா? ஒழுங்கு முறையா போய் வேலையை பாரு.
அத்தை, உங்க குடும்பம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு அத்தை. எவ்வளவு பணம் இருக்கு நம்மள்ட்ட, ஒரு வேலைக்காரவங்க வைக்க கூடாது.
எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என்னையே எதிர்த்து பேசுவ? போடி வெளியில.
மாமியாரும் மகனும் சேர்ந்து ரேவதியை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. ரேவதி சோகமாக காட்டுக்கு போய் உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தா, என்ன பண்ணலாம் அப்படின்னு. அப்போது அவளுக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. காட்டில் ஃபுல்லாக விறகு ஒவ்வொன்றா அவ பொறுக்கிக்கிட்டே இருந்தா. ஏன்னா விறகு பிஸ்னஸ் பண்ணலான்னு அவளுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. விறகு எல்லாத்தையும் பொறுக்கி விற்க ரெடி ஆயிட்டா ரேவதி. ஒவ்வொரு வீட்டுக்காக போய் விறகு வேணுமான்னு கேட்டா ரேவதி. அங்கே விறகு வாங்கிக்கிட்டாங்க. இப்படியே அவ ஒவ்வொரு வீட்டுக்காக போயிட்டு விறகை விற்றா.
விறக விற்று விற்று பேங்க்கில் ரேவதி காசு போட்டிருந்தா. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ரேவதி ஒரு பெரிய ஹோட்டல்
ஏய் தனு, இங்க ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஓபன் பண்ணிருக்காங்கடி, நிறைய கூட்டமா இருக்கு, வாடி நம்மளும் போவோம்.
தனமும் அவங்க ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போனாங்க. போய் பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாங்க.
ஓனர் ரேவதி ஹோட்டலுக்கு வந்தா. ஃபோன் பேசிக்கிட்டே ஹோட்டலுக்குள்ளே போனான். அவள் ஃபோன் பேசுகிறத அவள் மாமியார்காரி பார்த்தாங்க.
ரேவதி மருமகளே.
அத்தை நல்லா இருக்கீங்களா?
அம்மா ரேவதி, ஏம்மா கேக்குற? நீ போனதுக்கு அப்புறம் உன் புருஷனுக்கு உடம்பு சரியாம போய் அவனை குணப்படுத்தவே ரொம்ப கஷ்டமாயிருச்சுமா, என்னை மன்னிச்சிருமா.
ரேவதி அவங்க அத்தையை மன்னிச்சிட்டா. ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போனாங்க.
ரேவதி, உன்னை நான் கஷ்டப்படுத்துறதுக்கு நான் படாத கஷ்டப்பட்டுக்கிட்டேன். என்னை மன்னிச்சிரு ரேவதி.
பரவாயில்லைங்க, நான் ஒன்றும் நினைக்கலைங்க.
ரேவதி மாமியாரையும் புருஷனையும் அவ வீட்டுக்கு அழைச்சிட்டு போனான். சந்தோஷமா வாழ்ந்தாங்க.
நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை டிக் பண்ணுங்கள். Namma veetu Samayal.